ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, செம்ம டேஸ்டியான முஸ்லீம் ஸ்டைலில் ஒரு மட்டன் கறி சேர்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மட்டன் கறி சேர்வா செய்கிறதுக்காக நான் 1/2 கிலோ மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு 90% வேக வச்சு எடுத்திருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்னதாக ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி நிறையா எடுத்துடாதீங்க. நீங்கள் அரை தக்காளி கூட போட்டுக்கோங்க, ஆனால் தக்காளி நிறையா சேர்த்துற வேணாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வந்துட்டு 1.5 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. கரெக்டாக அந்த இதில் 1.5 டீஸ்பூன் தான் இருந்தது. நான் அது போடும்போது உள்ளே விழுந்துருச்சு, பரவாயில்ல. இப்போ வந்துட்டு இதில் நீங்கள் சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 2 லவங்கமும் இதில் நீங்கள் சேர்த்து அரைக்கணும். ஆனால் நான் சேர்க்கல. ஏன்னா நான் இஞ்சி பூண்டு அரைக்கும் போதே பட்டை லவங்கம்லாம் சேர்த்து தான் அரைப்பேன். அதனால் நான் இந்த மசாலாவில் பட்டை லவங்கம் சேர்க்கல. நீங்கள் 2 லவங்கம் சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க இது கூடவே. அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தலை தட்டி மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்துட்டு சிக்கன் மசாலா. நீங்கள் muttonmasala இருந்தால் கூட சேர்க்கலாம். நான் வந்து இப்போ சிக்கன் மசாலா 1/2 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சிட்டு இதில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்துட்டு இதை ஒரு 2-3 பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், விழுதாக அரைக்க வேணாம், 2-3 பல்ஸ் கொடுத்தா போதும். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கோங்க. மட்டன் கறி சேர்வா செய்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுமே 1/4 கப்பு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு பொன்னிறமாக வதக்கிடுங்க. நான் வந்து எண்ணெய் ஊற்றுறது வெங்காயம் சேர்க்குறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுதுன்னு நினச்சேங்க. ஆனால் பார்த்தா அது ரெக்கார்ட் ஆகல, சாரி, தடங்களுக்கு நான் வருந்துறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகணும். இந்த மட்டன் கறி சேர்வா செஞ்சிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்துட்டு இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி கொடுத்துருங்க. இந்த மட்டன் கறி சேர்வா பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா மசாலா, அது சேர்த்துக்கோங்க. அரைச்ச மசாலாவை சேர்த்துட்டு கூடவே வேக வச்ச மட்டனையும் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் அந்த மசாலா மட்டன் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். நான் பார்த்தீங்கன்னா வேக வைக்கும் போது எல்லா தண்ணியும் நல்லா இழுத்துருச்சு கறி. அதனால தான் சுத்தமாக தண்ணியே இல்லை அந்த சட்டியில். இப்போ வந்துட்டு இது ஒரு 3 நிமிஷம் வதக்கி கொடுக்கணும். இப்போ இந்த கறி சேர்வாக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துட்டு வதக்கி விடுங்க ஒரு 3 நிமிஷம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 3 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது இப்போ கொதித்த வாட்டி நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விடணும். அப்போ தான் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து நம்மளுக்கு கிரேவியாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு கொஞ்சமாக கட் பண்ண மல்லித்தழை, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டா அவ்வளோதான். நம்ம சுவையான மட்டன் கறி சேர்வா சூப்பராக ரெடிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.